நண்பர்களே வணக்கம். இன்று நமது சேனலில் ஒரு முக்கியமான தலைப்பு பற்றி பேசப் போகிறோம். தலைப்பு: தாம்பத்தியத்தில் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அவற்றை எப்படி தடுப்பது. தாம்பத்தியம் என்பது அழகான ஒரு பயணம். ஆனால் அதில் சில சவால்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக ஆண்களுக்கு சில பிரச்சனைகள் அமைதியாக வந்து தொல்லை கொடுக்கும். இன்று அவற்றை பார்க்கப் போகிறோம். அவற்றை எப்படி அடையாளம் கண்டு தடுப்பது என்றும் சொல்கிறேன். இதனால் ரிலாக்ஸாக உட்காருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள். முதலில், தாம்பத்தியத்தில் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் ஏன் வருகின்றன? சமூகம் ஆண்களை வலிமையானவர், உணர்ச்சிகளை காட்டாதவர் என்று எதிர்பார்க்கிறது. இது ஒரு டபுள் பைண்ட் என்று சொல்வார்கள். வலிமையாக இருக்க வேண்டும், அதே சமயம் உணர்ச்சி ரீதியாக திறந்திருக்க வேண்டும். இதனால் பல ஆண்கள் அமைதியாக துன்பப்படுகிறார்கள். இன்று 6 முக்கிய பிரச்சனைகளை பார்ப்போம். முதல் பிரச்சனை, உணர்ச்சி அழுத்தம் மற்றும் தனிமை உணர்வு. ஆண்கள் பெரும்பாலும் தங்கள் உணர்ச்சிகளை வெளியே சொல்லாமல் உள்ளே வைத்துக் கொள்கிறார்கள். திருமணத்தில் மனைவியுடன் பகிர்ந்து கொள்ள தயங்குகிறார்கள். ஏனெனில் ஆண்மை என்ற பிம்பம். இதனால் தனிமை உணர்வு வருகிறது, மன அழுத்தம் அதிகரிக்கிறது. ஒரு ஆய்வின்படி ஆண்கள் உணர்ச்சி ரீதியாக ஓவர்லோட் ஆகும் வாய்ப்பு 80% அதிகம். இது மிசரபிள் ஹஸ்பண்ட் சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படும் நிலைக்கு வழிவகுக்கும். வேலை, குடும்பம், சமூக அழுத்தங்கள் எல்லாம் சேர்ந்து பர்ன் அவுட் ஏற்படும். இதை எப்படி தடுப்பது? தினசரி உரையாடலை பழக்கப்படுத்துங்கள். மனைவியுடன் இன்று எப்படி இருந்தது என்று தொடங்கி உணர்ச்சிகளை பகிருங்கள். தெரபிஸ்ட் உதவியை நாடுங்கள். இது பலவீனம் அல்ல, வலிமை. தினமும் 10 நிமிடம் நோ டிஸ்ட்ராக்ஷன் டைம் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் உறவு வலுப்பெறும். இரண்டாவது பிரச்சனை, நிதி அழுத்தம். திருமணத்தில் நிதி பிரச்சனைகள் பொதுவானவை. ஆண்கள் பெரும்பாலும் குடும்பத்தை காப்பாற்றுபவர் என்ற பொறுப்பை உணர்கிறார்கள். வேலை இழப்பு, செலவுகள் அதிகரிப்பு போன்றவை அழுத்தத்தை கொடுக்கும். இது உறவில் சண்டைகளை உருவாக்கும். தடுப்பு: மாதாந்திர பட்ஜெட் திட்டம் போடுங்கள். மனைவியுடன் சேர்ந்து நிதி இலக்குகளை விவாதியுங்கள். அவசரகால நிதி எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்குங்கள். 6 மாத செலவுக்கு போதுமானது. நிதி ஆலோசகரை அணுகுங்கள். இதனால் அழுத்தம் குறையும், உறவு மேம்படும். மூன்றாவது பிரச்சனை, உறவில் தொடர்பு இடைவெளி. பல ஆண்கள் தொடர்பு கொள்ள தயங்குகிறார்கள். இது தவறான புரிதல்களை உருவாக்கும். உதாரணமாக, மனைவியின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. இது சிறிய வாக்குவாதங்களை பெரிதாக்கும். தடுப்பு: திறந்த உரையாடலை பழக்கப்படுத்துங்கள். I feel statements பயன்படுத்துங்கள். நான் உணர்கிறேன் என்று தொடங்குங்கள். குற்றச்சாட்டு செய்யாதீர்கள். வாரத்தில் ஒரு டேட் நைட் ஏற்பாடு செய்யுங்கள். புத்தகங்கள் போல் Men Are from Mars, Women Are from Venus படியுங்கள். இது உறவை வலுப்படுத்தும். நான்காவது பிரச்சனை, பாலியல் மற்றும் intimacy பிரச்சனைகள். திருமணத்தில் intimacy குறைவது பொதுவானது.
ஆண்களுக்கு அழுத்தம், வயது, உடல்நலம் காரணமாக எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் போன்ற பிரச்சனைகள் வரலாம். இது சுயமரியாதையை பாதிக்கும், உணர்ச்சி தொலைவை உருவாக்கும். தடுப்பு: உடல் உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் 30 நிமிட நடைப்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, போதுமான தூக்கம். மனைவியுடன் intimacy பற்றி திறந்து பேசுங்கள். அவசியமானால் மருத்துவரை அணுகுங்கள். இது சாதாரணம், வெட்கப்பட வேண்டாம். ரொமான்ஸை பராமரியுங்கள், சிறிய அன்பு செயல்களால். ஐந்தாவது பிரச்சனை, குழந்தைகள் வளர்ப்பில் சவால்கள். குழந்தைகள் வந்தபின் தம்பதியர் நேரம் குறையும். ஆண்கள் பெரும்பாலும் வேலைக்கு சென்று வருவதால் வீட்டு பொறுப்புகள் சமநிலையில் இல்லாமல் போகும். இது அழுத்தத்தை கொடுக்கும். தடுப்பு: பொறுப்புகளை பகிருங்கள். குழந்தை வளர்ப்பு திட்டத்தை சேர்ந்து உருவாக்குங்கள். தம்பதியர் நேரத்தை திட்டமிடுங்கள். பாட்டி வீட்டில் விட்டுவிட்டு ஒரு நாள் வெளியே செல்லுங்கள். பேரண்டிங் கிளாஸஸ் அல்லது புத்தகங்கள் உதவும். ஆறாவது பிரச்சனை, விசுவாசமின்மை அல்லது இம்மெச்சூரிட்டி. சில ஆண்கள் திருமணத்தில் இம்மெச்சூரிட்டி காட்டுகிறார்கள். பொறுப்புகளை தவிர்ப்பது விசுவாசமின்மை. இது உறவை அழிக்கும். தடுப்பு: திருமணத்திற்கு முன்பே பொறுப்புணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். கவுன்சிலிங் உதவியை நாடுங்கள். நம்பிக்கையை கட்டமைக்க தினசரி அன்பு செயல்கள், தவறுகளை ஒப்புக்கொண்டு மாற்றுங்கள். நண்பர்களே, இவை சில முக்கிய பிரச்சனைகள். நினைவில் கொள்ளுங்கள், தாம்பத்தியம் ஒரு டீம் ஒர்க். பிரச்சனைகள் வரலாம், ஆனால் தடுப்பது உங்கள் கையில். உங்கள் அனுபவங்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.